எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை infostream சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒரு காணொலியில நாம முப்பது விடுகதைகளை பார்க்க போறோம். ஒவ்வொரு விடுகதைகளுக்கும் உங்களுக்கு பத்து வினாடிகள் நேரம் இருக்கு. வாங்க இப்ப நாம காணொலிக்குள்ளார போகலாம். ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டை, அது என்ன? விடை தென்னை. சங்கீதம் பாடுபவனுக்கு சாப்பாடு இரத்தம், அது என்ன? விடை கொசு. ஓடையிலே கருப்பு மீனு துள்ளி விளையாடுது, அது என்ன? விடை கண். பூ பூப்பது கண்ணுக்கு தெரியும், காய் காய்ப்பது கண்ணுக்கு தெரியாது, அது என்ன? விடை வேர்க்கடலை. இருந்த இடத்தில் நகர்ந்தபடி இரவும் பகலும் செல்வான், அவன் யார்? விடை கடிகாரம். காலில் தண்ணீர் குடிப்பான், தலையில் முட்டையிடுவான், அவன் யார்? விடை தென்னை. சலசலவென சத்தம் போடுவான், சமயத்தில் தாகம் தீர்ப்பான், அவன் யார்? விடை அருவி. கல்லில் காய்க்கும் பூ, தண்ணீரில் மலரும் பூ, அது என்ன பூ? விடை சுண்ணாம்பு. நடந்தான், நடந்தவன் நின்றான், கத்தியை எடுத்து தலையை சீவினேன், மறுபடியும் நடந்தான், அவன் யார்? விடை பென்சில். எத்தனை தரம் சுற்றினாலும் தலை சுற்றாது அவனுக்கு, அவன் யார்?
விடை மின்விசிறி. வெள்ளை ராஜாவுக்கு கருப்பு உடை, அது என்ன? விடை கருப்பு உளுந்து. முத்துக்கோட்டையிலே மகாராணி சிறைப்பட்டிருக்கிறாள், அவள் யார்? விடை நாக்கு. வெளியே உள்ளதை எறிந்து உள்ளே உள்ளதை சமைத்தான். பின் வெளியே உள்ளதை சாப்பிட்டுவிட்டு உள்ளே உள்ளதை எறிந்தான், அது என்ன? விடை சோளம். வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி, அவள் யார்? விடை முட்டை. இலையுண்டு கிளையில்லை, பூவுண்டு மணமில்லை, காய் உண்டு விதையில்லை, பட்டை உண்டு கட்டை இல்லை, கன்று உண்டு பசு இல்லை, அது என்ன? விடை வாழை. கீழேயும் மேலேயும் மண், நடுவிலே அழகான பெண். விடை மஞ்சள் செடி. வளைந்து நெளிந்து செல்பவள் வழியெங்கும் தாகம் தீர்ப்பாள், அவள் யார்? விடை ஆறு. மேலிலும் துவாரம், கீழிலும் துவாரம், வலதிலும் துவாரம், இடதிலும் துவாரம், உள்ளிலும் துவாரம், வெளியிலும் துவாரம் இருந்தும் நீரை என்னுள் சேமித்து வைப்பேன், நான் யார்? விடை பஞ்சு. மழையில் பிறந்து வெயிலில் காயுது.
விடை காளான். கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ளே வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்கு நடுவில் குளம், அது என்ன? விடை தேங்காய். உடல் சிவப்பு, வாய் அகலம், உணவு காகிதம், நான் யார்? விடை அஞ்சல் பெட்டி. இது ஒரு பூ, முதற் பகுதி ஆதவனின் மறுபெயர், பிற்பகுதி தேச தந்தையை குறிக்கும், அது என்ன? விடை சூரியகாந்தி. ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர், அது என்ன? விடை கண்ணீர். ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல்படி, அது என்ன? விடை மூக்கு. ஊரெல்லாம் ஒரே விளக்கு, அதற்கு ஒரு நாள் ஓய்வு, அது என்ன? விடை சந்திரன். உடம்பெல்லாம் தங்க நிறம், தலையில் பச்சை கிரீடம், அது என்ன? விடை அன்னாசிப் பழம். குண்டு சட்டியில் கெண்டை மீன், அது என்ன? விடை நாக்கு. நன்றிக்கு வால், கோபத்துக்கு வாய், அது என்ன? விடை நாய். பூ கொட்ட கொட்ட ஒன்றையும் தனியே பொறுக்க முடியவில்லை.
விடை மழை. நீண்ட உடம்புக்காரன் நெடுந்தூர பயணக்காரன். விடை ரயில். எடுக்க எடுக்க வளரும், எண்ணெயை கண்டால் படிந்துவிடும், அது என்ன? விடை முடி. தண்ணியில்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி, அவள் யார்? விடை ஒட்டகம். நன்றி, வணக்கம்.